தற்போது நம்முடைய இணைப்பில் காங்கிரஸ் எம்பி சுதா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், பொள்ளாச்சி வழக்கில் 9 பேருமே குற்றவாளி என்று ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. நாடே எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன மேடம்?
இன்றைய வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. நீண்ட நாட்களுக்கு பின்பாக இந்த தீர்ப்பு வந்திருக்கின்றது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், வன்முறைகள், பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற அத்தனை குற்றங்கள் வழக்குகளும் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல நடத்தி உடனடியாக தீர்ப்புகளை வழங்கி உடனடியாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கொடுப்பதும், தவறு செய்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடுப்பதும் என்பதுதான் மேலும் மேலும் குற்றங்களை தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அன்றைக்கு இந்த சம்பவம், பொள்ளாச்சியில் நடந்த அந்த சம்பவம் என்பது ஒட்டுமொத்த பெண்களின் மனநிலையை உலுக்கிய ஒரு சம்பவம். அந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியே வரும்போது பெண் குழந்தைகளை கல்லூரிக்கு அனுப்புவதற்கே தயங்கிய ஒரு நிகழ்வாக அன்றைக்கு அந்த அந்த சம்பவம் பார்க்கப்பட்டது. அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் எப்படி மோசமாக ஆட்சி நடத்தினார்கள் என்பதற்கு அன்றைக்கு இருந்த பெண் குழந்தைகள், கல்லூரிக்கு செல்லுகின்ற அப்பாவி பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் இது. அப்படிப்பட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்குல தீர்ப்பு வந்திருப்பது என்பது நீதிமன்றத்தின் மீது மீண்டும் மீண்டும் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. இது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். தவறு இழைத்த குற்றவாளிகளுக்கு அதிகபட்சமான தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த தண்டனை என்பது இனிமேல் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் குற்றங்களை செய்யக்கூடாது என்ற எண்ணம் தோன்ற அளவிற்கு அந்த தண்டனை இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட பெண்ணை சமூகம் எப்படி இருக்குன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணையே பார்த்து குற்றவாளி ஆக்குகின்ற சமூகம் தான் அந்த அப்படி ஒரு மனநோய் உள்ள சமூகமாக தான் இன்றைக்கும் நம் சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் சமூகம் என்பது கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் பேர்பட்டது. பெண்களை போற்றி வணங்குகின்ற ஒரு சமூகம். அப்படிப்பட்ட சமூகம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறும் பொழுது குற்றவாளிகளுக்கு சார்பாக பேசுகின்ற மனநோயும் நம் சமூகத்தில் தான் இருக்கின்றது. அதனால் இனி வரும் காலங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒட்டுமொத்த சமூகமும் ஆதரவாக நின்று குற்றவாளியை ஒட்டுமொத்த சமூகமும் எதிர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் குற்றவாளிகளுக்கு ஒரு பயமும் அச்சம் ஏற்பட்டு இனி வரும் காலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்யக்கூடாது என்ற மனநிலை தோன்றும். அதே போன்று பெண்களை பார்க்கின்ற ஒரு பார்வை இந்த சமூகத்தில் எப்படி என்றால் மோசமான ஒரு பார்வையாக இருந்து பாலியல் ரீதியான ஒரு பார்வை தான் இருக்கின்றது. பெண்கள் இன்றைக்கு பல்வேறு துறைகளில் மிளிர்கிறார்கள், பல்வேறு துறைகளில் சாதிக்கின்றார்கள். பெண்களை சாதனை பெண்களாக, அவர்களுக்கு திறமை உள்ள பெண்களாக பார்க்கின்ற பார்வைதான் நம் சமூகத்தில் வேண்டும். அவர்கள் பாலியல் ரீதியாக பார்க்கின்ற பார்வை இந்த சமூகத்தில் வேண்டாம். அதற்கு நமக்கு கல்வி முக்கியம். இன்றைக்கு தமிழகம் கல்வியில் மற்ற மாநிலங்களை விட வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழலில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இனி ஒரு காலம் நடக்கவே கூடாது என்பதுதான் என்னை போன்ற பெண்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
நிச்சயமா மேடம், 12 மணிக்கு இந்த தண்டனை குறித்த விவரங்கள் வந்து வெளியாக இருக்கிறது. அரசு தரப்புல பாத்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி குற்றவாளிகள் தரப்பிலும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த தண்டனை விவரங்கள் எப்படி வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம்?
கட்டாயமாக உச்சபட்ச தண்டனை என்பது ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை. இதுல எந்த தண்டனை கொடுத்தாலும் தகும். ஏனென்றால் அன்றைக்கு அந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் வீடியோக்களை, அந்த வந்த காட்சிகளை கட்டாயமாக இன்றைய வரை ஒரு ஒரு கண் முன்னா கூட அகன்று இருக்காது. இன்னும் அந்த வீடியோ வந்து லைவா நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. அண்ணா என்னை விட்டுடுங்க அண்ணா, அண்ணா என்னை விட்டுடுங்க அண்ணா, அடிக்காதீங்க அண்ணான்னு பெல்ட்டில் அடிக்கும்போது அந்த கொடூரர்கள் அந்த குற்றவாளி அடிக்கும் பொழுது வந்த அந்த வீடியோக்கள் எப்படிப்பட்ட மனநிலை ஏற்படுத்தியது என்றால், பெண்களுக்கும் தாய் தந்தையருக்கும் நம் பெண் பிள்ளைகளை அனுப்புவதா, படிப்பதற்கு கல்லூரிக்கு அனுப்புவதா என்று யோசிக்கின்ற அளவுக்கு அந்த ஒரு சம்பவம் மனதை உலுக்கியது. அதனால் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மனநோயாளிகளை கட்டாயமாக அதிகபட்ச தண்டனை கொடுத்து அவர்களை சிறையில் தள்ள வேண்டும் என்பதுதான், நிரந்தரமாக சிறையில் இருக்க வேண்டும் என்பது. அது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக அமைய வேண்டும் மற்ற எல்லாருக்குமே. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்வதற்கு தயங்குகின்ற, பயப்படுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா எத்தனை தீர்ப்புகள் வந்தாலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்பது மிகப்பெரிய அவமானமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதனால் தண்டனை என்பது சாதாரணமாக இருக்கக்கூடாது. அந்த தண்டனை என்பது எல்லாருக்கும் மனதிலும் ஒரு ஹலோ ஹலோ ஹலோ
இவங்க வழக்கறிஞர் தானே? மேடம், நீங்க தொடர்ந்து பேசலாம் மேடம்.
ஹலோ ஆமா, தண்டனை என்பது உச்சபட்சமாக இருக்க வேண்டும். நான் ஒரு வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞராக இருக்கேன். பல்வேறு கிரிமினல் சிவில் வழக்குகளை நடத்தியிருக்கின்றேன். நான் பார்த்த வழக்குகளில் இது போன்ற ஒரு சம்பவம் என்பது என் மனதை மிகவும் மோசமாக உலுக்கியது. அதனால் இதற்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும். அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு என்ன தில்லுமுள்ளு செய்தார்கள் என்பது ஊடகத்தில் நாம் பார்த்தோம், படித்தோம். அதையும் தாண்டி அந்த பெண்கள் போராடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிறது என்றால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த பெண்கள் பின்னால் நிற்க வேண்டும், நிற்கின்றோம்.
மேடம், பல்வேறு வழக்குகளை நீங்க நடத்தி இருக்கிறதா பதிவு பண்ணியிருக்கீங்க. பொதுவா இந்த பாலியல் வழக்குல ஏன் இவ்வளவு காலதாமதமா தீர்ப்பானது வழங்கப்படுது மேடம்?
அதுதான் எனக்கும் அது வேதனை இருக்கிறது. நீங்க சரியான கேள்வி கேட்டீர்கள், எனக்கு அந்த வேதனை இருக்கிறது. ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றம் நடக்கின்ற வழக்குகள் நடத்துவதற்கென்று ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டுகளை எல்லா மாவட்டங்கள் தோறும் நிறுவி உடனடியாக 3 மாதங்களுக்குள்ளாக இல்லை குறைந்தபட்சம் ஒரு 6 மாதங்களுக்குள்ளாக இது போன்ற குற்றங்களை எல்லாம் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் நியாயமானதும் கூட, தர்மமானதும் கூட. அதை இனி ஒரு காலங்களையாவது நீதிமன்றங்களும் காவல் அதிகாரிகளும் இணைந்து செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஏன்னா ஒரு சில வழக்குகள்ல நீண்ட என்கொயரி பண்றோம், எவிடன்ஸ் கலெக்ட் பண்றோன்ற காரணத்தை வைத்துக்கொண்டு இழுத்தடிப்பது என்பது மிகவும் தவறானது. அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இன்றைக்கு நம்ம டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துட்டோம். நமக்கு எல்லாமே இன்னைக்கு செல்போன் இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, எல்லா ஜட்ஜ்மெண்ட்ஸு, எல்லா செக்ஷன்ஸு, ப்ரொவிஷன்ஸு, லா எல்லாமே வந்து நமக்கு செல்போன்லேயே கிடைக்கும் போது அனைத்து விஷயங்களுமே ஈஸியாக நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும் போது இந்த காலகட்டத்திலே நாம் வந்து பழைய காலகட்டத்தை போன்று 6 வருஷம் ஆகும், 7 வருஷம் ஆகும் ஒரு தீர்ப்பு வழங்குன்றது வந்து நியாயமானதும் கிடையாது. விரைவில் தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
நிச்சயமா மேடம், இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி.